சரி வச்சு ஆ ஆ
7 லட்ச ரூபா இங்க வைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்கும் காசு தானே முக்கியம். அந்த 7 லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு அவங்க புள்ள குட்டியெல்லாம் என் பேர்ல தத்தெடுத்து கொடுத்தா தத்து கொடுக்க சொல்லுங்க.
ஏய் பிள்ளையெல்லாம் தத்து கொடுத்துட்றேன்றாங்க.
ஏங்க காசு பணமாங்க எனக்கு முக்கியம்.
ஆ ஆ
அதாவது அதுல கூட அண்ணன் கூட சொன்னாங்க, இவ்வளோ பெரிய திருவிழாவுக்கு இத்தனை மக்கள் வந்திருக்காங்களே, எல்லாரும் அந்த கடவுள்கிட்ட எதை கேட்டு வந்திருக்காங்க? நாங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கு நிறைய வருமானம் வரணும், நிறைய எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு கேட்டுதான். ஆனா உண்மையிலே எல்லாரும் அப்படிதான் கேட்டு வருவாங்க.
ஆ
ஆனா அதே கடவுள்கிட்ட போய் அந்த பெருமாள் கிட்ட போய் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் என்கிட்ட ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்கு, அது பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா?
ஆ
நான் 4 மாடி வச்சு பெரிய மாட மாளிகை கட்டி வச்சிருக்கேன், அது பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க. இல்லை.
எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சாதாரண அன்னாடம் காட்சியா இருந்தாலும் அந்த தெய்வத்திட்ட போய் என்ன தெரியுமா கேட்பாங்க?
ஆ
என் அம்மா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, என் அப்பா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, என் மனைவி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, என் பிள்ளைங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. அந்த இடத்துல கூட உறவை தான் முன்னாடி வைப்பாங்களே தவிர காசு பணம் கிடையாது.
குழந்தைகள் பேரில் தான் அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. ஆ
உண்மையிலேங்க ஒரு வீட்டுல குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா கூட எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் என் மூத்த பிள்ளைக்கு 500 நோட்டுன்னு பேர் வைக்கிறேன், என் ரெண்டாவது பிள்ளைக்கு 200 நோட்டுன்னு பேர் வைக்கிறேன் நான் வைப்பாங்க. அப்ப கூட என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என் மூத்த பிள்ளைக்கு என் தாத்தா பேரை வைக்கணும்டி, என் பாட்டி பேரை வைக்கணும்டி, செத்து போன எங்க அம்மாவே வந்து எனக்கு பிள்ளையா பிறந்திருக்கு, எங்க அம்மா பேரை வைக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல கூட உறவை தானங்க முன்னாடி வைப்பாங்க.
ஆஹா ஆஹா உண்மை உண்மை.
இவ்வளவு ஏன் ஒரு மனுஷன் இறந்து போனா கூட கடைசி காலகட்டத்தில் இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ம் ம் ஆ
அப்ப கூட இவர் இத்தனை தென்னந்தோப்பு வச்சிருந்தாரு அதுக்கு ஏக்கரான, இவ்வளவு கரும்பு கொள்ளை வச்சிருந்தாரு அதுக்கு ஏக்கரானன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்கங்க.
ஆ
இன்னாருடைய மகனும் இன்னாருடைய மனைவியோ இன்னாருடைய அப்பாவோ இன்னாருடைய பிள்ளையோன்னு சொல்லி ஒரு மனுஷனை செத்து போய் தூக்கிட்டு போகக்கூடிய அந்த கடைசி காலகட்டத்தில் கூட உறவை சொல்லி தான் அந்த இடத்துல மரியாதை கிடைக்கும்னு சொன்னாக்கா சும்மா இங்கேருந்து வந்துட்டாங்க காசுதான் காசுதான் காசுதான்.
காசு தான்.
ஆனா உண்மையிலே இன்னைக்கு காசு வந்து எல்லாத்தையுமே தீர்மானிச்சிடாதீங்க.
ஏமா இங்க வாமா. ஏமா ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாருமா நீ?
நான் என்ன கேக்குறேன், அவ்வளவு தூரம் காசு தான் பேசுனாங்கல்ல, நீங்களும் காசு இல்லாம எல்லாமே கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல?
ஆமா.
அப்படி காசு தான் முக்கியம் அப்படின்னாக்கா ஒரு காசை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியது, எதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து 3 முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டு வரீங்க?
பொம்பளை பிள்ளைய பார்த்து 3 முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டு வருமா?
ஆமா,
இவ்வளோ ஆம்பளைங்க இருக்கீங்களே, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கை தட்டுங்க.
என்னது?
எந்த ஆம்பளை 3 முடிச்சு போட்டான்?
ஏன்
நான்லாம் கொண்டு போனேன், யார் பிடுங்குனா யார் கட்டினானே தெரில. ஒரு முடிச்சு தான் சார் நான் போட்டேன். ரெண்டாம் முடிச்சு எங்கள் அக்கா போட்டது, மூணாம் முடிச்சு ஊரில் பெரியவங்க போட்டாங்க. யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனாக இருக்கேன்.
யாரோ கட்டின தாலிக்கா?
ஆமாம்.
ஏங்க காசு காசுன்னு காசுக்கு ஆசைப்பட்டு ஆம்பளைங்க நீங்க தானங்க வரதட்சணை வாங்குறீங்க, அது தப்பா தான் இல்லையா?
அம்மா, வரதட்சணைங்கிற வார்த்தையை தப்புமா அதை மாற்றியாச்சு.
என்னன்னு
அது பேர் திருமண நிவாரண நிதி.
எப்படி?
இப்போ நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கை தட்டினேன். எல்லா ஆம்பளையும் வெள்ள நிவாரண நிதின்னு கொடுக்குறாங்க, சுனாமி நிவாரண நிதி கொடுக்குறாங்க, வறட்சி நிவாரண நிதி கொடுக்குறாங்க.
சரி சரி சரி, ஆ
அவ்வளவு ஏமா கொரோனாவிலேயே 4000 ரூபா காசு கொடுத்து கவர்மெண்ட்டு. ஒரு மாதம் 2 மாதம் வர்ற கஷ்டத்துக்கே கவர்மெண்ட்டு காசு கொடுக்குதே.
ஆமாம், ம்.
உன்னைய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறாங்க, அது எம்மா பெரிய கஷ்டம்.
யார் யார் இப்போ கை தட்டுறது? கிங் டிவி நீ
நான் கை தட்டுறதுக்கு ஆள் செட் பண்ணிட்டோம்.
அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கங்க. என்னைக்குமே பெண்கள் பார்த்தீங்கன்னா உறவுகள் தாங்க முக்கியம்னு நினைப்பாங்க.
ஆ
அந்த புருஷன் சண்டை போட்டுட்டு வேலைக்கு போனா கூட, போன புருஷன் வேலைக்கு போயிட்டு திருப்பி வந்தார் அப்படின்னாக்கா புருஷன் எவ்வளோ சம்பாதிச்சுட்டு வந்தாருன்னு ஒரு பாக்கெட்டையா பெண்கள் பார்ப்பாங்க.
ஆ ஓ
என் புருஷன் பசியோட வந்திருக்காருன்னு அந்த முக வாட்டத்தை தானங்க பார்ப்பாங்க.
ஆ
அந்த கணவன் முகத்தை பார்த்தோன்னே அந்த அன்பு வரும் இல்லையா, அந்த காதல் அப்படியே அந்த ரெக்க கட்டி பறக்கும்னு இளையராஜா கொடுத்துருக்காரு இல்லையா. சொன்னது நாங்க தானங்க.
ஆ
இப்போ ஒன்றும் இல்லை தம்பி, நீ கேன சார் கிங் டிவி நீங்கள் கேளுங்க. என்னையெல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு 100 பேர் வந்தாங்க.
ஆ ஏம்மா உன் பொண்ணு பார்க்க வரலம்மா, இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க.
யார் அது பேன்னது? ஏன் என்னை பார்த்தா பொண்ணா தெரியலையா?
ஆ ஆ
அண்ணே சத்தியமா அண்ணே, அடக்க உடக்கமான பொண்ணு சேலத்துலேருந்து கூட என்ன பொண்ணு கேட்டு வந்தாங்க தெரியுமா?
பட்டிமன்றம் நிறுத்தியா யார் சேலத்துலேருந்து வந்துன்னு பார்த்தோம்
என்னைய பொண்ணு பார்த்துட்டு போனோடனே அவன் பைபாஸில் அடிபட்டு செத்துட்டான்.
தெரியும். ஒரு ஆசை எப்படியாச்சே.
அப்படிலாம் சொல்லாதீங்க. எங்க அப்பா என்கிட்ட சொன்னாரு, தங்கம் உன்னுடைய அழகுக்கும் அறிவுக்கும் எஜுகேட்டட் லெவலுக்கும் காரைக்காலில் எங்கேயுமே பொண்ணு இல்லடா.
ஆ ஆ
சத்தியமாடா தம்பி. அதனால உனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை சாரி பொண்ணு இல்லைன்னு சொல்லிவிட்டேன் நானு.
பொண்ணு இல்லடா, அதான் அதான் அப்படியே சொல்லியிருக்காரு.
மாப்பிள்ளை இல்லைன்னு மாப்பிள்ளை இல்லடான்னு சொன்னாருன்னு.
ஆ ஆ
அதனால உனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு
ஆ இல்லை, அப்பப்போ உண்மை வெளியே வந்துடுது. ஆ ஆ
சிரிக்கிறாப்ல. அதனால உனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்ல அப்பா அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளை அமேசான்ல ஆர்டர் பண்ணியாவது கொண்டு வரேன்னு சொன்னாரு.
ஆ
நான் நீங்க சொன்ன மாதிரி பாண்டிச்சேரி மாநிலம் இல்லையா, காரைக்கால் பொண்ணு இல்லையா, அதனால எங்க ஊர் ஸ்டைலு எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு ஆஹா ஓஹோன்னா வேணாம்ப்பா, ஜஸ்ட் ஒரு 4 தகுதி இருந்தா போதும் நான் கட்டிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ என்ன தகுதி?
எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை ஓல்டு மங்கு மாதிரி கிழவனா இருக்கக்கூடாது, ஜானி வாக்கர் மாதிரி எங்கே இருக்கணும், மானிட்டர் மாதிரி மட்டமாக இருக்கக்கூடாது, நெப்போலியன் மாதிரி நல்லா வீரமாக இருக்கணும், சாராயம் மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது, ஸ்காட்ச் மாதிரி சாஃப்டாக இருக்கணும், 18 48 மாதிரி கசந்து கசந்து விழக்கூடாது, 2000 பீர் மாதிரி அன்பை என் மேலே பொங்கணும், மொத்தத்தில் டே நைட்டாக உழைக்கணும், அவர் குடிக்கவே கூடாதுன்னு சொன்னேன் சார்.
ஆ எப்படி சொல்லியிருக்கா பாரு குடிகார பயமோ.
என்ன
ம்
அண்ணே
ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
சரி.
யார் விசில் அடிச்சது?
ஆ
அப்படிலாம் சொல்லாதீங்க என்ன. இந்த காலத்து பெண்களுக்கும் பொறுப்புகள் ஜாஸ்தியா இருக்கு தெரியுமா?
ஆ
இவ்வளவு ஏன் இந்த காலகட்டத்தில் உள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆமையோட ஒப்பிட்டு சொல்லலாம் தெரியுமா?
அப்படியா?
ஆமா, நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த ஆமை இருக்குல்ல, அது தரையில விட்டாலும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், தண்ணியில விட்டாலும் நீந்திக்கிட்டு இருக்கும்.
ஆ
பெண்கள் நாங்களும் பாருங்க, குடும்ப பாரம் அத்தனையும் சுமந்துக்கிட்டு பிறந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டுக்கு பெருமையை சேர்த்து கொடுப்போம், புகுந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு பெருமையை சேர்த்து கொடுப்போம். அதனால தான் ஒரு பொம்பளை பிள்ளைய ஆமையை ஒண்ணு தெரியுமா?
பொம்பளை பிள்ளையும் ஆமையும் ஒன்று.
ஒண்ணு.